மிகவும் தண்ணியும் ஜுரமும் கண்டு மிகுதியாய் அவஸ்தைப்படுவதால் அர்ஜுன மகாராஜா எங்கிருந்தாலும் உடனே அழைத்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த அல்லி மகாராணி லிகிதத்தை எழுதிவிட்டீர்களா என்று கணக்கில் கேட்கின்றார்கள். அவசரமாய் லெட்டரே அன்புடனே கொண்டு வரோம், எத்தனை தூரமோ இருக்கும் அந்த நூறது, எவ்வழி நான் நடப்பேன் அவ்வூரை தேடுவேன், வேலா வேலாயுத தருமருக்கு ஒரு காகிதம், அவசரமாய் லெட்டரு அன்புடனே கொண்டு வரோம். ஆக அரண்மனை வந்தாகிவிட்டது, எதற்கும் உள்ளே சென்று பார்ப்போம் என்று சொல்லி இந்த வெட்டியான்கள் முன்னாலே அந்த அரண்மனையுடைய வாயிலுக்கு வருகிறார்கள். முன்னால் வந்து வேமஞ்சானர் தண்டாயுதத்தை தோளில் வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கின்றார். யாரப்பன் என்று கேட்கின்றார்கள். இளவரசா அடத்தனஞ்சயனானி நீ என்ன செய்வேன்?
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
செய்யா தம்பி மகன் புலந்தீரனும் அடா ஜன்னி நோயால் தம்பி வாடுறானாம்.
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
செய்யார் அர்ஜுனனை கண்டழைக்க ஒரு ஆரூணந்தான் தம்பி வருமாடா.
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
செய்யார் தம்பியாரை கண்டழைக்க ஒரு சாத்திரத்தை தம்பி வருமாடா.
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
செய்யார் ஒரு முறை வந்தேனாடா ஆனா மறுமுறை நான் பார்க்கவில்லை.
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
செய்யார் மாமாதுரை யாழும் மல்லி அவள் மைந்தனுக்கே ஜன்னி என்று.
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
ஆசையார் மைந்தனுக்கே ஜன்னி என்று அட பரிதாபமான போலை.
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
ஆசையார் பரிதாபமான போலை நான் பார்த்து நான் கலங்கி நின்றேன்.
செய்யாதண்ணம் தானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
ஆசையார் மாமதுரை ஆளும் வள்ளி அந்த மங்கை அல்லி அவள் பொல்லாதவள்.
தன்னன் நன்னாம் தானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம்.
ஆசையார் அல்லி கோபம் வந்ததனால் நமக்காகத்தே வந்து நேருமாடா.
தன்னன் நன்னாம் தானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம். நன்னாம் தனம் தானே நன்னே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
இடம் புதுசுல.
ஆசையாரும் ஆசை கொண்டல்லவோ கண்ணே உன்னாசை கொண்டல்லவோ நான் ஊரை மறந்தேனடி உலண்டு தீரியலுற்றேன்.
அப்படியே. செய்யாதனே நன்னம் தானே நன்னாம் தனம் தானே நன்னே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
ஆசையார் பெண்ணாசை கொண்டல்லவோ கண்ணே பெண்ணாசை கொண்டல்லவோ நான் பெறை மறந்தேனடி திரண்டு தீரியலுற்றேன்.
செய்யாதனே நன்னம் தானே நன்னாம் தனம் தானே நன்னே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
ஆசையார் அண்டையிலே சத்தம் என்ன கண்ணே அண்டையிலே சத்தம் என்ன எங்கள் அண்ணன் தருமாருக்கு ஆபத்து வந்ததென்று.
செய்யாதனே நன்னம் தானே நன்னாம் தனம் தானே நன்னே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
ஆசையார் சொல்லி சொல்லி பறையடித்தார் துதன் சொல்லி சொல்லி பறையடித்தார் நான் துரிதமுடன் சென்று வரே தொகையரே விடையளிப்பாய்.
செய்யாதனே நன்னம் தானே நன்னாம் தனம் தானே நன்னே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
ஆசையார் போக விடைதாரும் பெண்ணே கண்ணே போக விடைதாரும் பெண்ணே நான் போய் பார்த்து வரேன் அடி புகையரே விடையளிப்பாய்.
செய்யாதனே நன்னம் தானே நன்னாம் தனம் தானே நன்னே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
ஆசையார் ஏக விடைதாரும் கண்ணே கண்ணே ஏக விடைதாரும் கண்ணே நான் எட்டு தீனந்தன்னிலே ஏங்கியே வருவேன் அடி.
செய்யாதனே நன்னம் தானே நன்னாம் தனம் தானே நன்னே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
சுமித்ரா, ஏதோ தூதுவர்கள் தெருவில் பறைசாட்டுவதை கவனிக்கவில்லையா? நாதா, இப்பொழுதுதான் அரண்மனைக்குள் வந்தீர்கள்.